கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கிரியைகளுக்கு பலன் உண்டு. உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. ரெண்டு நாளாகமம் பதினைந்து ஏழு. ஒரு மனிதன் கடன் வாங்கி ஒரு வயல் நிலத்தை வாங்குகிறார். மிகுந்த பிரயாசப்பட்டு அந்த நிலத்தை உழுது நெல் விதைத்தார். செழிப்பாக பயிர்கள் வளர்ந்திருப்பதைக் கண்டு விளைந்த பயிரை அறுவடை செய்து என் கடனையெல்லாம் அடைத்து விடுவேன், சந்தோஷமாக வாழ்வேன் என்று நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் அறுவடை செய்ய முடியாதபடி தொடர் மழை வந்தது. அது பெருமழை ஆயிற்று. பயிரெல்லாம் வெள்ளக்காடாயிற்று. பாடுபட்டும் பலனில்லாமல் போயிற்றே என்று அவர் தவித்து புலம்பினார். இது அநேகருடைய வாழ்க்கையில் நடக்கும் காரியம்தான். இன்னொருவர் பாடுபட்டு பிரயாசப்பட்டு சொத்து சேர்த்து பிள்ளைகளை வளர்த்தார். வயதான காலத்தில் சொத்துக்களை எழுதி பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்தார். அவர் வியாதிப்பட்ட போது பிள்ளைகள் அவரை கவனிக்காமல் போனார்கள். என் தியாகத்திற்கு பலனில்லாமல் போயிற்றே என்று அவர் அழுது புலம்பினார். இதுவும் உலகில் நாம் காணும் சம்பவம்தான். இப்படி பிரயாசப்பட்டு பலனில்லாமல் தவிக்கும் மக்கள் எங்கும் நிறைந்திருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருக்காக பிரயாசப்பட்ட யாரும் வெட்கப்பட்டு போனதில்லை. எனவேதான் உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். உங்கள் அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டு ஆண்டவருடைய தீர்க்கதரிசியாகிய எலிசாவை அன்புடன் பராமரித்து பலனை பெற்ற பெண்மணிதான் சூனேமியாள் என்ற பெண். சூனேம் ஊரை சார்ந்த பெண்மணியாக அவள் இருந்தபடியால் சூனேமியாள் என்று அவளை அழைக்கின்றனர். அக்காலத்து ராஜாவும் ஜனங்களும் பக்தியற்றவர்களாக வளர்ந்த காலத்தில் சூனேமியாள் கத்தரை கனம்பண்ணி கத்தருக்காக பிரயாசப்படுகிறவராய் இருந்தார். சூனேமியாள் தன் கணவனின் அனுமதியோடு எலிசாவுக்கு மேலறை வீட்டை ஆயத்தம் செய்தாள். ஒரு கட்டிலும் நாற்காலியும் அமைத்து கொடுத்தாள். மேசையும் குத்துவிளக்கையும் ஆயத்தம் செய்தார். சூனேமியாள் தீர்க்கதரிசி என்ற நாமத்தினால் கர்த்தருடைய ஊழியக்காரராகிய எலிசாவை பிரயாசப்பட்டு கவனித்தார். ஆண்டவர் அவளுடைய பிரயாசத்தை கவனித்து அவருக்கு பரலோகத்தில் பலன்களை பரிசாக அவர் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். சீஷன் என்ற நாமத்தில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமல் போகான் என்று மத்தேயு புத்தகத்தில் இயேசு கிறிஸ்து குறிப்பிட்டுள்ளதை நாம் பார்க்கிறோம்.
ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு தன்னால் இயன்றதை செய்த சூனேமியாளுக்கு ஆண்டவர் நிறைவான பலனை கொடுத்தார். குழந்தை இல்லாத நிலையில் அவள் குழந்தையை பெற்றாள். மரித்து போன அவளுடைய குழந்தை அற்புதமாக உயிர் பெற்றது. பஞ்சகாலத்தை குறித்து முன் அறிவிப்பு பெற்றாள். பஞ்சகாலத்திற்கு பிறகு அவளுடைய நிலம் மீட்டு கொடுக்கப்பட்டது. இழந்து போன நிலத்தின் ஏழு வருட பலன்களும் அவளுக்கு திரும்ப கிடைத்தது. சூனேமியாளுக்கு பலன் கொடுத்த ஆண்டவர் தமக்காக பிரயாசப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நிச்சயம் பலன் கொடுப்பது உறுதி. கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரியைகளை நித்தம் ஆனந்த சத்தமிடுவேன் என்று தாவீது சொன்னது போல நாமும் மகிழ்ந்து களி கூறுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்வார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்கள் கிரியைகளுக்கு பலனுண்டு என்று சொன்ன தேவன் தாமே உமக்காக செய்கின்ற ஓடுகின்ற பிரயாசத்தில் ஒவ்வொருவருக்கும் நீர் பலன் கொடுத்து அந்த கனியை கண்ணால் காண்பதற்கு நீர் கிருபை செய்து உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.